இந்த உலகத்திலேயே தன்னோட உயிரை விட தன்னுடைய குழந்தைகளுக்கு தான் அதிகமான பாதுகாப்பையும் பாசத்தையும் வழங்குகிற ஒரே ஜீவன் யாருன்னா அது நம்மளுடைய தாய்கள் மட்டும்தான். இப்போ தாய்மார்களை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம மதிக்கணும் அப்படின்றது
யாருக்குமே தெரியலை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜென்ரேஷனில் நிறைய பேர் வந்துட்டு தன்னுடைய தாய் இருக்கும்போது அவங்களுடைய அருமை புரிகிறதில்ல. இழந்ததுக்கப்புறம் தான் அந்தளவுக்கு வந்து அவங்களுடைய வேல்யூவே புரியுது. சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
தன்னுடைய தாய்மார்களை தன்னுடைய தந்தைகளையும் ஆசிரமங்களில் சேர்த்துட்டு போயிடுறாங்க. அவங்களுடைய வேல்யூ அவங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறுவதற்காக, நம்ம வாழ்வதற்காக அவர்கள் இழந்த அந்த அன்பான உணர்வுகளை வந்து யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. தன் உயிரை விட மேலாக தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய அந்த தாய்மார்களை வந்து நம்ம முன்னேற வரைக்கும் யாருமே வந்துட்டு அந்தளவுக்கெல்லாம் வந்து மதிக்கிறதும் இல்லை, அவங்க சொல் பேச்சு கேட்குறதும் இல்லை.